ஒரு காட்டிலாக்க அதிகாரியோட அழகான மகள் காட்டு பக்கமா பட்டாம்பூச்சி பிடிக்கிறதுக்காக போறா. அவளை பார்த்த ஒரு சிங்கம் அவன் மேல காதல் வயப்பட்டு அவங்க அப்பா கிட்ட பெண் கேட்டு போகுது. முதல்ல சிங்கத்தை பார்த்த உடனே பயமா இருந்தாலும் தன்னுடைய மகளை காப்பாத்துறதுக்காக இந்த சிங்கத்தை விரட்டணும்னு அவர் முடிவு பண்றாரு. அவர் சொன்னாரு, உன்னுடைய கூரிய பற்களை பார்த்தா பயந்த சுபாவம் உடைய என்னுடைய மகள் பயப்படுவாளே அப்படின்னு. காதல் வயப்பட்ட இந்த சிங்கம் போய் தன்னுடைய பற்களெல்லாம் உடச்சும் புடுங்கிட்டும் திரும்பி வருது. அப்போ அந்த அதிகாரி சொன்னாரு, உன்னுடைய நகங்கள்லாம் ரொம்ப கூர்மையா இருக்கு, என் மக கிட்ட வந்தானா அது அவளை காயப்படுத்திடும் அப்படின்னு. இந்த சிங்கம் வேகமா போய் தன்னுடைய நகங்களெல்லாம் வெட்டிட்டு வருது. இந்த அதிகாரி ஒரு பெரிய குச்சி எடுத்து ஒரு நாயை விரட்டுற மாதிரி அந்த சிங்கத்தை விரட்டி விட்டுறாரு. இப்படிதான் சில நேரம் தேவையில்லாத ஆசைகளும் தேவையில்லாத சோதனைகளையும் நம்ம மீற முடியாம அந்த ஆசைகளுக்கு நம்ம அடிபணியும் போது நம்முடைய பலன் பலவீனமா மாறிடும். இல்லைன்னா வாழ்க்கை சிங்கம் மாதிரி ஆரம்பிச்சு அசிங்கமா முடிஞ்சிரும்.